Vidaamuyarchi படத்திற்கு சென்சார் கொடுத்த shock, பயத்தில் அஜித். ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விடாமுயற்சி பொங்கல் அன்று வெளியாகும் நிலையில் அண்மையில் வெளிவந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஐந்து மில்லியன் வியூஸை கிராஸ் செய்து ரசிகர்களிடம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்திருக்கிறது. வெளிவரும் நேரத்தில் கூட விடாமுயற்சிக்கு பிரச்சனை சென்சார் போர்டு மூலம் விடாம துரத்திட்டு இருக்கு. சென்சாருக்கு அனுப்பப்பட்ட விடாமுயற்சி படத்துக்கு போர்டு பனிரெண்டு இடத்தில் வெட்டு போட்டுட்டாங்களாம். படத்திற்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்துடக் கூடாதுன்னு பயந்த அஜித் ஒரு சில காட்சிகளை மாற்ற வேண்டும் என்று மகிழ் திருமேனியிடம் அஜித் கூற, மீண்டும் மகிழ் திருமேனி படக்குழுவிடம் வேகமாக வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். இன்னொரு பிரச்சனையும் விடாமுயற்சியை துரத்துக்கிட்டு இருக்கு. பிரேக் டவுன் படத்தின் காப்பி தான் விடாமுயற்சி என்ற உண்மையை ஒத்துக்கொண்ட படக்குழுவினரிடம் நூறு கோடி நஷ்டஈடு கேட்ட லைக்காவுக்கு நோட்டீஸ் அனுப்ப அதிர்ந்த லைக்கா பாதி அமௌண்ட் செட்டில் செய்திருக்கிறது. மீதி முப்பது கோடி ரூபாய் செட்டில் செய்தால் மட்டுமே விடாமுயற்சி படம் திரைக்கு வரும் என்ற நிபந்தனையில் தற்பொழுது விடாமுயற்சி குழு திண்டாடி வருகிறது. வேதாளம் மாதிரி விடாமுயற்சியை மகிழ் திருமேனி தோல்ல சுமந்து ஓடிக்கிட்டு இருக்கார். விட்டாலும் பிரச்சனை, விடலனாலும் பிரச்சனை. உழைப்பினை கைவிடும் வரை யாரும் தோல்வியாளர்கள் இல்லை. விடாமுயற்சியும் போராடி விடாமுயற்சி இன்னும் சில தினங்களில் விடியலுக்காக வெற்றி பெறும் என்று எதிர்பார்ப்போம்.